வந்தா போயிடுங்க, வரலன்னா கஷ்டப்படாதீங்க, ஆனால் வந்தால் மட்டும் போயிடுங்க. அது எப்போ வரும் எப்படி வரும்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வரும். அந்த நேரத்துக்கு நீங்கள் தான் காத்துட்டு இருக்கணும், அது உங்களுக்காக காத்துட்டு இருக்காது. யூரின் போகிறதையும் மோஷன் போகிறதையும் பற்றி தான் பேசுகிறேன். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அது வர டைமுக்கு போக மாட்டாங்க. கேட்டால் மீட்டிங் இருக்குது, வெளில இருக்கேன், வேலையாக இருக்கேன்னு சொல்லிட்டு அடக்கி வச்சுக்கிறது. அதுக்கப்புறமா இவங்களுக்காக ஒரு ஃப்ரீ டைம் கிடைக்குமாமா, அந்த நேரத்தில் உள்ளே போயிட்டு முக்க வேண்டியது. இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்ம இயற்கைக்கு மாறாக செயல்பட ஆரம்பிக்கிறோம். ஜீரண வேலைகள்லாம் எப்போ சரியாக முடிஞ்சு மல கழிவுகள் வெளியேறணுமோ அப்போதான் அது வெளியேறும். வெளியேற நேரத்தில் நம்ம அதை வெளியேற்றுறதுக்கு தயாராக இருக்கணும். உடலுக்கு நீங்கள் யாருன்னெலாம் ஒன்றும் தெரியாதுங்க. நீங்கள் ஒரு சிஎம்மாக இருக்கலாம், பிஎம்மாக இருக்கலாம், பிரசிடெண்ட்டாக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம். உடலுக்கு தெரிஞ்சதெல்லாம் இயற்கை உணர்வுகள் தான். உங்களுடைய வேலைக்காகலாம் உங்களுடைய உடல் இயக்கங்களை உடல் மாற்றிக்காது. இல்லை நான் என் இஷ்டத்துக்கு தான் போவேன்னு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உடலில் பல வியாதிகள் உருவாக ஆரம்பிக்கும். இப்போ நிறையா பேர் மலச்சிக்கல் மலச்சிக்கல்னு சொல்கிறாங்களே, எதனால்? அது வர நேரத்துக்கு சரியாக இவங்க போக மாட்டாங்க, இவங்க வரணுங்கிற நேரத்தில் போய் உள்ளே உட்காந்து முக்குவாங்க. இப்படி மோஷனை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறதுனால என்ன ஆகும்னா, வயிற்றுக்குள்ளே பல கெட்ட வாயுக்கள் உருவாக ஆரம்பிச்சிடும். அப்புறம் வயிறு உப்பசமாக இருக்கிறது, வயிறு கல் மாதிரி இருக்கிறது, வயிறு வலி, இதெல்லாம் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி சிறுநீரை அடக்கிறதும் ஒரு பெரிய துன்பம் தான். இனிமேலாவது வந்தா போங்க, முடிஞ்சா என் கிளாஸுக்கும் வாங்க. பதினஞ்சு நாள் பேசிக்கான ஒரு டீடாக்ஸ் ப்ரோக்ராம் ஆகஸ்ட் பதினஞ்சுலேருந்து தொடங்குது. மூணு வேளை நார்மலாக சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க எப்படி சின்ன சின்ன மாற்றங்கள்லேருந்து ஆரம்பிச்சு இயற்கை உணவு முறைக்கும் விரதங்களுக்கும் வருது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுப்பேன். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, டயபெட்டிஸ் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, கேஸ்ட்ரிக் பிரச்சனையெல்லாம் அதிகமாக இருக்கிறத சரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க, நல்ல ஈட்டிங் ஹேபிட்ஸ்குள்ளே வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த கிளாஸ் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கோ இல்லை இந்த வெப்சைட்லையோ நீங்கள் இந்த கோர்ஸுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஆன்லைன் கோர்ஸ் தான், உலகத்தோட எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். எனக்கு வருது, நான் போயிட்டு வந்துடுறேன். பை.